இனிமேல் சாதம் மீந்து போனால் கவலையே படாதீங்க. இதை வச்சு செம்ம சாஃப்டான மல்லிகைப்பூ போல் தேங்காய் புட்டு செய்யலாங்க. இனி எப்பவும் இந்த மெத்தடில் தான் நீங்கள் செய்வீங்க. அவ்வளோ ஒரு மணமாக சுவையாக இருக்குங்க. நீங்கள் எப்பவும் வரமாவில் தேங்காய் புட்டு செய்கிறத விட இந்த சாதத்தை பயன்படுத்தி செஞ்சு பாருங்கள். அப்படி ஒரு பூ போல் மிருதுவாக இருக்குங்க. எப்போவுமே இதுக்காகவே நீங்கள் சாதம் எடுத்து வச்சுருவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மல்லிகைப்பூ போல் மிருதுவான மணமான தேங்காய் புட்டு செய்கிறதுக்காக நான் இந்த அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேங்க. இது வந்து நான் மொதல் நாள் சாதம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதில் தான் நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு நீங்கள் வந்து மொதல் நாள் சாதம் தான் யூஸ் பண்ணணுன்னு இல்லைங்க, அப்போ அன்னைக்கு செஞ்ச சாதம் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம இது போல் நான் அரைச்சிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவு வந்து லேசாக வெறுமனே நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் மணமாக இருக்கும் புட்டு உங்களுக்கு. எப்போவுமே நீங்கள் புட்டு செய்கிறதா இருந்தால் அரிசி மாவு லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போது வந்து இந்த அரைச்ச சாதத்தை இந்த அரிசி மாவில் சேர்த்துக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் தேங்காய் புட்டு ஒரு முறை மட்டும் செஞ்சு பாருங்களேன், இனி எப்போவும் இப்படி செய்யணுன்னு தான் நீங்கள் ஆசைப்படுவீங்க. நான் இப்படி தாங்க எப்போவுமே செய்கிறேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்புலாம் வந்து நீங்கள் நிறையா சேர்த்துறாதீங்க, இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ கையை வந்து இந்த ரொம்ப ஹார்ஸாக மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. நல்லா இந்த மாதிரி கையை விரித்து வச்ச மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உருண்டை உருண்டையாக வராமல் எல்லாமே ஒரே இதாக உதிரி மாவாக கிடைக்கும் உங்களுக்கு. புட்டுக்கு அப்படியே நல்லா மாவு உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சம்டைம் நிறைய பேருக்கு மிக்ஸ் பண்ண தெரியாது, மாவு உ உருண்டை உருண்டையாக வந்துடும், நிறைய உருண்டை வந்துடும் அதில். அந்த மாதிரி இல்லாமல் விரல்களை நீங்கள் எப்படி வச்சு பிசைகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். சாதத்தை சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி விட்டு விட்டு தெளித்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன் மாவை. இந்த மாவு வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும், நல்லா வர வரன்னு இருக்கக்கூடாதுங்க. நான் அப்படியே கொழுக்கட்டை பிடிச்சா அவங்க பிடிக்க வரணும். நம்ம வந்துட்டு வழக்கமாக சப்பாத்தி மாவு பிசைவோம் பாருங்கள், அந்த மாதிரி இதுக்கு வந்து நீங்கள் கைகளை வைக்காதீங்க. நான் விரல்களை வந்து விரித்து வச்ச மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாவு கட்டிகள் இல்லாமல் உருண்டை இல்லாமல் நல்லா உதிரியாக வரும், ஒரே ஈவனாக இருக்கும். நான் இது நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். இந்த video எடுக்கிறதுக்கு நான் ஃபோனை வச்ச இடம் தாங்க தப்பு. இந்த பக்கம் நான் வச்சுருக்கணும், அதை விட்டுட்டு இந்த பக்கம் வச்சுட்டேன். இதில் உங்களுக்கு நல்லாவே தெரியல இந்த வாட்டத்தில். சாரிங்க, ரொம்ப ரொம்ப சாரி. நான் video எடுத்துட்டேன், சரி என்ன பண்ணுறது அப்படின்னு நான் விட்டுட்டேங்க, எதுவும் நினச்சிக்காதீங்க.
இப்போ வந்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி இப்போ நேராக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த தேங்காய் புட்டு. இதுக்கு வந்துட்டு நீங்கள் வா தேங்காய் புட்டெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிடும் போது வாழைப்பழமும் ஒன்று வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். அந்த தேங்காய் புட்டில் போட்டு வாழைப்பழத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு அந்த மாதிரி சாப்பிட பிடிக்காது, ஆனால் சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும். நீங்கள் இதுக்கு நாட்டு சக்கரை வெள்ளை சக்கரை ரெண்டுமே போட்டு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொழுக்கட்டை பிடிச்சா உங்களுக்கு நல்லா பிடிக்க வரணும். அப்படியே நல்லா உதுத்து விட்டுக்கோங்க, கட்டி இல்லாத மாதிரி. பாருங்கள், இப்படி தான் நான் நல்லா மாவு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியுதா? உருண்டையே இருக்காது, ரொம்ப உருண்டையாகவே இருக்காது இந்த மாவு. அப்படி மிருதுவாக இருக்குது மாவு. இந்த அளவுக்கு இருக்குங்க, செம்மையாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் விரல்களை எப்படி வச்சு பிசைகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு நல்லா வரும். இப்போது வந்துட்டு இந்த புட்டு கொலா இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து பாட்டமில் அந்த அச்சு போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் துருவல் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுற்றியும் தூவி விட்டுட்டு நல்லா ஒரு கைப்பிடி மாவை அப்படியே உதிரியாக போட்டு விட்றேன் நான் உள்ளே. மாவு வந்து லூஸாக போட்டு கொடுங்க, தட்டி தட்டிலாம் போட்டுறாதீங்க, வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். மாவு போட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே அகெயின் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சுற்றியும் போட்டு விட்டுட்டு அகெயின் மாவு போட்டுக்கோங்க. இப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. சாதம் வந்து நான் எந்த கப்பில் எடுத்திருந்தேனோ அதே கப்பில் தாங்க அரிசி மாவு வந்து ஒன்றரை கப்பு நான் எடுத்தேன். ஒன்றரை கப்பு தான் போடணும்னு இல்லை, ரெண்டு கப்பு கூட போடலாம். நிறைய பேர் video பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் எனக்காக லைக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்போ டாப்பிங்லேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சுட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து புட்டு குடத்தில் நான் ஆல்ரெடி தண்ணி வச்சுருக்கேன், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியும் வந்து கொதிச்சிருச்சு. கால்வாசி தண்ணி வச்சுருந்தேன். இந்த புட்டு குடத்தோட வாயில் வந்து நிறைய பேருக்கு புட்டு கொ லூஸாக இருக்குங்க. அந்த குழா வச்சா லூஸாக இருக்கும், ஆவி வெளியே போகும், புட்டு வந்து வேக நேரம் எடுக்கும். அந்த புட்டு குழாவோட வாயில் வந்து ரிப்பன் மாதிரி ஒரு காட்டன் துணியை ஈரம் பண்ணிவிட்டு சுற்றி விட்டுட்டு இந்த புட்டு குழா வச்சுட்டிங்கன்னா நல்லா டைட்டாக உக்காந்துக்கும், ஆவி வெளியே போகாமல் புட்டு சீக்கிரமாக உங்களுக்கு வெந்து வரும். இப்போ வந்து நீங்கள் புட்டு குழா வச்சதுமே உங்களுக்கு ஆவி வரும், அதுக்கு உடனே எடுத்துடாதீங்க. ஏன்னா நம்ம தண்ணி கொதித்த வாட்டி தான் நான் வச்சுருக்கேன், அதில் உடனே ஆவி வரும்.
நல்லா ஒரு ஆறு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வேகும் போது வீடே அப்படியே வாசம் தூக்கும், அந்தளவுக்கு மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட பூ போல் மிருதுவான தேங்காய் புட்டு சூப்பராக சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து இந்த மாதிரி ஒரு நம்ம இந்த சப்பாத்தி தேய்க்கிற கட்டையை வச்சு தள்ளி விடுங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு உடையாமல் வரும். சூப்பராக நம்மளோட மீந்த சாதத்தில் செஞ்ச தேங்காய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கங்க. மணமாக சுவையாக இருக்கும். வெள்ளை சக்கரை அல்லது நாட்டு சக்கரை எது வேணாலும் இதுக்கு சர்வ் பண்ணலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். வாழைப்பழம் நீங்கள் கண்டிப்பாக வாழைப்பழம்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி நெய்யை ஊற்றி அப்படி சுட சுட சாப்பிட்லாம். சக்கரை போட்டு நெய் ஊற்றி சுட சுட அப்படியே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.